வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. குறித்த கூட்டமானது வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது வவுனியா மாவட்டத்தில் காணப்படும் ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்பாக கனகராயன் குளம் தெற்கு அபிவிருத்தி சங்கத்தின் காணியை போலீசாரின் பாவனையிலிருந்து விடுவித்தல் தொடர்பாகவும் பொருளாதார மத்திய நிலையத்தினை திறப்பது உட்பட பல்வேறு மிக முக்கியமான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டு அதற்குரிய தீர்மானங்களும் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாகவும் ஆராயப்பட்டிருந்தன. கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், ஜெகதீஸ்வரன், சே. திலகநாதன், ப. சத்தியலிங்கம், து. ரவிகரன், முத்து முகமது மற்றும் மாவட்ட செயலாளர் சரத் சந்திர, மேலதிக அரசாங்க அதிபர் திரேஷ்குமார், பிரதேச செயலாளர்கள், திணைக்களங்களின் தலைவர்கள், போலீசார், ராணுவ உயர் அதிகாரி, கிராம அபிவிருத்தி சங்கத்தின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். வியாபாரிகள் அல்லது தனிப்பட்ட நலனை முன்னிறுத்தியமையால் பொருளாதார மத்திய நிலையத்தினை ஆரம்பிக்க முடியாமல் உள்ளதாக வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க தெரிவித்தார். இன்று மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பொருளாதார மத்திய நிலையம் தொடர்பாக கலந்துரையாடப்பட்ட போது இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில் 295 மில்லியன் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையமானது சில அரசியல் தலையீடுகள் மற்றும் இனம் சார்ந்த பிரச்சினைகளாலும் வியாபாரிகள் அல்லது தனிப்பட்ட நலனை முன்னிறுத்தியமை போன்றவற்றினால் அதனை ஆரம்பிப்பதற்கு தற்போது வரை ஒரு இழுபறி நிலை காணப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக பல்வேறு முன்னோடி நடவடிக்கைகளை அரசாங்க அதிபரினால் முன்னெடுக்கப்பட்ட போதும் அதனை திறக்க முடியாத நிலையே காணப்படுகிறது. எனவே அடுத்த மாத நடுப்பகுதியில் இங்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசாங்க அதிபரும் இணைந்து இது தொடர்பாக கலந்துரையாடப்படுவதுடன் இப்பொருளாதார மத்திய நிலையத்தினை திறப்பதற்காக நடவடிக்கையினை அடுத்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் எடுக்கப்படும் என தெரிவித்தார். இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பொருளாதார மத்திய நிலையத்தினை திறப்பதற்கான நடவடிக்கைக்கு சம்பந்தப்பட்ட அனைவரையும் அழைத்து கலந்துரையாடுவதன் மூலமாக இதற்கான தேர்வினை இலகுவாக எடுக்க ஏதுவாக இருக்கும் என தெரிவித்தார். மேலும் விரைவில் பொருளாதார மத்திய நிலையம் திறக்கப்பட வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உடனடியாக எல்லாரும் சேர்ந்து சம்பந்தப்பட்ட ஆட்களையும் கூப்பிட்டு வச்சு அதுக்கு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட காலம் பார்லிமெண்ட் தவிர வேறு எந்த நாட்டில் கூப்பிட்டாலும் நாங்கள் வருவோம். அதை செய்தால் நல்லா இருக்கும். சேமனும் கேட்டுக்கொள்கிறேன்.
யாழ்ப்பாணத்தில் மேலதிகமாக இவ்வளவு ஆசிரியர்கள் இருக்குது. முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், கிளிநொச்சி அதுகளில் மேலதிகமாக இப்போ நீங்கள் சொன்னீங்கள் எல்லாத்துலேயும் மேலதிகம் இருக்குது. அந்த எண்ணிக்கைகளை மாவட்ட ரீதியான புள்ளி வச்சு சொல்லணும். அது ஏன் அப்படி வச்சிருக்கிறீங்கன்றதுக்கான விளக்கமும் சொல்லணும். ஏனென்றால் மேலதிகமாக இருந்தால் அதை நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். நான் செய்யலாதானே, நானோ அல்லது இதில் இருக்கிறார்களோ செய்யலாம்.
இல்ல, நாங்கள் 2022 புதுசா நியமனங்கள் எல்லாம் சீராக்கிறதுக்காக எங்கெல்லாம் கூடுதலாக இங்கெல்லாம் போட்டுட்டு வாரோம். வவுனியா முல்லைத்தீவு என்றாங்க. ஏற்கனவே நீண்ட காலமாக செய்யப்பட்ட இடமாற்றங்களை உதாரணத்துக்கு ஒரு பேட்சில் வந்து 2000 டீச்சர்ஸ் மேல ஒரு பேட்சில் அப்பாயிண்ட் பண்ணப்படினா அந்த பேட்சில் மேத்ஸ்க்கு எல்லாம் இந்த வவுனியா மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டங்கள் நியமிக்கப்படினோம்னா இந்த 8 வருஷம் முடிஞ்சா பிறகு அவ்வளோ பேரும் சில நேரம் ஒரு 2019 18ஆம் ஆண்டு கால பகுதியில் அவ்வளோ பேரும் 8 வருஷம் முடிஞ்சிட்டு அந்த காரணம் சொல்லி அங்கால மாற்றப்பட்டோம்னா அந்த எக்ஸஸ் வந்து அங்கால வந்தது. அதான் அந்த அடிப்படை பிரச்சனை. ஆனால் அதை நிவர்த்தி செய்வதற்காக அது போல தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு எக்ஸஸ் குறைச்சாச்சு, முடியுமானவரை குறைச்சு இன்னும் செய்ய வேண்டியது அதுக்காக முழுமையாக செய்யப்பட்டது இல்லை, இன்னும் செய்யக்கூடிய தேவைப்பாடு இருக்குது. எங்கள் செயலாளர் சொல்லியிருக்கிற நிச்சயமாக இங்க புதுசாக நடக்கிற டிரான்ஸ்ஃபர்ல வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வராட்டி, அதாவது வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து இங்கே உள்ள டீச்சர்ஸ் மேல யாழ்ப்பாணத்துக்கு போறதும் யாழ்ப்பாணத்துல இருந்து இங்க டீச்சர்ஸ் மேல போடும்போது ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாட்டி அவர்களை விடுவிக்க வேணாம் என்று சொன்ன உத்தரவை வந்து வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு தெளிவாக விட்டுருக்காங்க. அந்த வகையில வந்து புதிதாக டிரான்ஸ்ஃபர் நடந்தாலும் இங்கே இருந்து போற டீச்சர்ஸ் மேல முதல் அங்கே இருந்து வந்த டீச்சர்ஸ் வந்தா பிறகுதான் இங்கே இருந்து விடுவிக்கிற சொல்ற உத்தரவை வந்து தெளிவாக விட்டுறதுனால இப்ப அந்த பிரச்சனைகள் குறைஞ்சிட்டு போகுது. இன்னும் சீராக்க வேண்டிய பிரச்சனைகள் இன்னும் இருக்கின்றது.
உண்மையிலேயே பின்தங்கின மாவட்டங்கள் என்று சொல்லி கன மாவட்டம் இருக்கு. யாழ்ப்பாணத்தில் 63 பேர் மேத்ஸில் மேலதிகமாக இருக்கின்றால் அந்த 63 பேரையும் மற்ற 4 மாவட்டத்துக்குமே போடுகிறார். வடமாகாணத்துக்கு இது முக்கியமான பாடம். நான் மற்ற பாடங்களை குறிப்பிட்டு சொல்லையில மேத்ஸும் பயோவும் அதில் வந்து 63 பேர் மேலதிகமாக அங்கே இருக்கிறோம் என்றால் மற்ற 4 மாவட்டமும் இதால் பாதிக்கப்படுது. மற்ற 4 மாவட்டம் 25 பேர் முல்லைத்தீவில் இல்லை, அதே மாதிரி வவுனியாவில் இல்லை. இப்படி இருக்க அதை கவனத்தில் எடுப்போம்.
உங்களுடைய கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். விரைவில் ஆசிரியர் சங்கங்களோடையும் கலந்துரையாடி ஏற்கனவே இருந்த இடமாற்றம் அவர்களுக்கு அந்த நிபந்தனை அடிப்படையில் வழங்கின நியமனங்கள் தொடர்பாகவும் ஒரு தீர்மானத்தை எடுத்து ஒரு பொதுவான எல்லா மாவட்டமும் பயன்பெறக்கூடிய வகையில் ஒரு இடமாற்ற கொள்கையை வகுத்து அதுக்கான அனுமதியை பெற்று நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம்.
காலம் செல்லும், எத்தனை பேர் பாதிக்கப்படுது, எத்தனை மாணவர்கள் பாதிக்கப்படுது. போற போற பள்ளிக்கூடங்கள்ல இதுதான் குறை. எங்களுக்கு மேத்ஸ் இல்லை, பயோ இல்லைன்னு சொல்லி பின்தங்கின மாவட்டம் எங்களை தான் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் வேறு யார்ட்டையும் இல்லை. அப்படி இருக்கிற யாழ்ப்பாணத்தை 63 பேரை மேலதிகமாக வச்சுக்கொண்டு மற்ற மாவட்டங்களை பின்தங்கின நிலைமைக்கு விடுவீங்கன்னா நாங்கள் என்ன செய்வோம்? சனம் யார்கிட்ட சொல்லுது? அப்ப என்ன ஆகும்?
ஏற்றுக்கொள்கிறோம் சார். ஒரு 3 மாதம் அவகாசம் தாங்க பிரதம செயலாளர் தலைமையில இதுக்கான ஒரு தீர்வை வழங்குவோம்.
3 மாதத்துக்கு
சரி.
யாழ்ப்பாண நகர் பகுதியில் இரவு வேளை முச்சக்கர வண்டியில் சாகசம் காட்டி சண்டித்தனம் செய்தவர்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் 3 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் 2 முச்சக்கர வண்டிகளும் கைப்பற்றப்பட்டது. அரியாலை மற்றும் பொம்மைவெளி பகுதியைச் சேர்ந்த மூவர் யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். யாழ் நகரில் புத்தாண்டுக்கு முன்தினம் இரவு வேளை ஒன்று கூடிய இளைஞர் குழுவினர் முச்சக்கர வண்டியில் சாகசம் காட்டியதுடன் இளைஞர் ஒருவரை கடுமையாக தாக்கியிருந்தனர். இது தொடர்பிலான காணொலி சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் இது தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உடன் நடவடிக்கை எடுக்க கோரி பல்வேறு தரப்பிலிருந்தும் அழுத்தங்கள் ஏற்பட்ட நிலையில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இது தொடர்பில் விரைந்து செயற்பட போலீசாரிடம் கோரியிருந்தார். இந்த நிலையில் குறித்த காணொலியை அடிப்படையாக கொண்டு யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினர் முன்னெடுத்த விசாரணையின் போது அடையாளம் காணப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலர் தலைமறைவாகியுள்ள நிலையில் குறித்த நபர்களை கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த தாக்குதலில் காயமடைந்த இளைஞன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.